Welcome to Malar new T N P S C. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் இயல் ஒன்று, கல்விக்கண் திறந்தவர். சரிங்களா? இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்கிறேன், அதை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி, மூன்று மைல் தூரத்தில் நடுநிலைப் பள்ளி, ஐந்து மைல் தூரத்தில் உயர்நிலைப் பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க காமராஜர். அதுக்கப்புறம் அப்படியே வந்தீங்கன்னா என்னென்ன இம்பார்ட்டன்ட் இருக்கோ அது மட்டும் சொல்லிக்கிட்டே வர, நீங்கள் பார்த்துட்டே வாங்க சைடு பை சைடாக. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கல்விக்கண் திறந்தவர், கல்விக்கண் திறந்தவர் என்று தந்தை பெரியாரால் மா பாராட்டப்பட்டவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு கொஸ்டின் எப்படி கேட்பாங்க அப்படின்னா, கல்விக்கண் திறந்தவன் என்று காமராஜரை குறிப்பிட்டது யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. தந்தை பெரியார். நாம கொஸ்டின் எடுக்க தெரியணும், சரிங்களா? ஆன்சர் கரெக்டாக எடுக்கணும். ஸோ கல்விக்கண் திறந்தவர் யாருன்னு சொல்லி கேட்டாங்கன்னா காமராஜர்னு சொல்லலாம். ஸோ கல்விக்கண் திறந்தவர் யா அப்படின்னு சொல்லி பாராட்டப்பட்டவர் யாருன்னு சொல்லி கேட்டாங்கன்னா தந்தை பெரியார் நமக்கு தெரியணுங்க. அதுக்கப்புறம் பாருங்க, தெரிந்து கொள்வோம்னு சொல்லிட்டு ஒரு குட்டி பாக்ஸ் இருக்கா. இதில் என்ன கொடுத்துருக்காங்க, காமராஜரின் சிறப்பு பெயர்கள் கொடுத்துருக்காங்க. பெருந்தலைவர் காமராஜர், படிக்காத மேதை காமராஜர், கர்ம வீரர் காமராஜர், கருப்பு காந்தி காமராஜர், ஏழை பங்காளர் காமராஜர், தலைவர்களை உருவாக்குபவர் காமராஜர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதுக்கப்புறம் கீழே வந்துட்டீங்க அப்படின்னா காமராஜருடைய கல்வி பணிகள் கொடுத்துருக்காங்க. காமராஜர் முதலமைச்சராக பதவியேற்ற நேரத்தில் ஏறக்குறைய ஆறாயிரம் தொடக்கப்பள்ளிகள் வந்து மூடப்பட்ட இருந்துச்சு. அவர் சிஎம் சிஎம்மாக பதவியேற்ற நேரத்தில் ஆறாயிரம் பள்ளிகள் மூடப்பட்டு இருந்துச்சு. ஸோ அதை உடனடியாக திறக்கிறதுக்காக இவர் ஆணையிட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இலவச கட்டாய கல்விக்காக ஒரு சட்டத்தை இயற்றி அதை தீவிரமாக நடைமுறை நடைமுறைப்படுத்தினார். அதுக்கப்புறம் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். அப்புறம் மக் பள்ளிகளில் வந்து ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக குழந்தைகளுக்காக கல்வி கற்க சீருடை திட்டத்தை அறிமுகம் செஞ்சார். அதுக்கப்புறம் கல்வி புரட்சிக்கு வித்திட்டவர் காமராஜர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கீழே வந்துட்டீங்க அப்படின்னா தெரிந்து கொள்ளும்னு சொல்லிட்டு ஒரு குட்டி பாக்ஸ் இருக்குது. இதில் காமராஜருக்கு செய்யப்பட்ட சிறப்புகளை பற்றி சொல்லியிருக்காங்க. அவருக்காக என்னென்னலாம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க அப்படின்னா, மதுரை பல்கலைக்கழகத்திற்கு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நடுவண் அரசு நைன்டீன் செவன்டீன் சிக்ஸில் காமராஜருக்கு பாரத ரத்னா விருது வழங்கியிருக்காங்க. நடுவண் அரசு அப்படின்னா கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம், சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸில் காமராஜருக்கு பாரத ரத்னா விருது கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு கொஸ்டின் எப்படி கேட்கலாம் அப்படின்னா, காமராஜருக்கு எப்போ பாரத ரத்னா கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு வருஷம் கேட்கலாம், நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸு. காமராஜர் வாழ்ந்த சென்னை இல்லம், விருதுநகர் இதெல்லாம் அரசுடைமையாக்கப்பட்டது. அரசுடைமை அப்படின்னா கவர்மெண்ட் எடுத்துப்பாங்க, சரிங்களா? அதுதான் அரசுடைமை அப்படின்னு சொல்கிறாங்க. சென்னை மெரினா கடற்கரையில் சிலை இருக்குது. சென்னையில் உள்ள உள்நாட்டு விமான நிலையத்துக்கு காமராஜர் பேர் வச்சிருக்காங்க. அப்புறம் கன்னியாகுமரியில் காமராஜருக்காக மணிமண்டபம் கட்டியிருக்காங்க. அது எப்போ கட்டினாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா ரெண்டு பத்து ரெண்டாயிரம். ஸோ இந்த வருஷம் இம்பார்ட்டன்ட், இதெல்லாம் கொடுத்து கேட்பாங்க. வருஷம் வருஷம் காமராஜருடைய பிறந்தநாள் வந்து ஜூலை ஃபிஃப்டீன்த் அப்போ வரும். ஸோ அப்போ வந்து அவருக்கு கல் அந்த ஜூலை ஃபிஃப்டீனை கல்வி வளர்ச்சி நாளாக நம்ம வருஷம் வருஷம் கொண்டாடிட்டு வரோம், சரிங்களா? அவருடைய பிறந்த நாளை, சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா சரியான விடை இங்கே கொடுத்துருக்காங்க.
பள்ளிக்கூடம் செல்லாததற்கு ஆடு மேய்க்கும் சிறுவர்களுக்குரிய காரணம் என்னன்னு சொல்லி கேட்டால் ஊரில் வந்து பள்ளிக்கூடம் இல்லை. பசியின்றி இதை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா பசி கூட்டல் இன்றி. அதுக்கப்புறம் படிப்பறிவு, படிப்பு கூட்டல் அறிவுன்னு சொல்லிட்டு பிரி பிரிக்கலாம். அதுக்கப்புறம் காடு கூட்டல் ஆறு, இதை எப்படி நம்ம சேர்த்து எழுதலாம் அப்படின்னா காட்டாறு அப்படின்னு சொல்லி சேர்த்துடலாம். ஸோ காமராஜர் பாடம் வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட சைடு பை சைடாக நூலகம் நோக்கி அப்படின்னு சொல்லிட்டு டாபிக் இருக்குது. ஸோ அதை அப்படியே இதை பார்த்துட்டு வந்துடலாம் சைடு பை சைடாக. இதுக்கப்புறம் கீழே வந்தீங்க அப்படின்னா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அண்ணா நூற்றாண்டு நூலகம் ஆசிய கண்டத்திலே இரண்டாவது பெரிய நூலகம் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து தரைத்தளத்தோடு எட்டு அடுக்குகளை கொண்டது, எட்டு ஏக்கர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எட்டு ஏக்கர் எட்டு அடுக்குகள். ஸோ ரைமிங்காக இருக்குன்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது ஒரு கொஸ்டின். ஆசிய கண்டத்திலேயே இரண்டாவது பெரிய நூலகம் எதுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா அண்ணா நூற்றாண்டு நூலகம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த பக்கம் சைடில் வந்தீங்கன்னா தெரிந்து கொள்ளும்னு சொல்லிட்டு ஒரு குட்டி பாக்ஸ் இருக்குது. ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்டாங்கன்னா சைனா. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து எப்படி கேட்பாங்க அப்படின்னா ஆசிய கண்டத்திலேயே ஃபர்ஸ்ட் மிகப்பெரிய நூலகம் எதுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா சைனா. அதுக்கப்புறம் தான் செகண்ட் வந்து நமக்கு அண்ணா நூற்றாண்டு நூலகம் செகண்ட்னு சொல்லுவாங்க. ஸோ உலகத்திலேயே ஃபர்ஸ்ட்னா ஆசிய கண்டத்திலேயே ஃபர்ஸ்ட் சைனா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த குட்டி பாக்ஸ் திருப்பி நல்லா பார்த்துக்கோங்க. இது ஒரு கொஸ்டின். அதுக்கப்புறம் கீழே வந்துட்டீங்க அப்படின்னா ரா அரங்கநாதன் நூலக விதிகளை வந்து உருவாக்கியவர். ஸோ இவரை வந்து இந்திய நூலகவியலின் தந்தை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இங்கிலீஷில் சொன்னால் father of Indian library science அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பாருங்க, அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் வந்து எட்டு எட்டு மாடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்களா, அதில் ஒவ்வொரு பிரிவுலையும் வந்து ஒவ்வொரு மாதிரி உருவாக்கியிருப்பாங்க. தரைத்தளத்தில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அங்கே பிரைலி நூல்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை கொடுத்து கேட்பாங்க, தரைத்தளத்தில் என்ன இருக்குன்னா பிரைலி நூல்கள், அதை நம்ம பார்த்துக்கணும் நல்லா. அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டிங்கன்னா முதல் தளத்தில் குழந்தைகளுக்கான சிறப்பாக உருவாக்கப்பட்ட பகுதி இருக்குது. ஸோ குழந்தைகள் அங்கே படிப்பதற்கு சூழல் இருக்கிறதுனால அங்கே செயற்கை மரம்னு சொல்லிட்டு ஒன்று அமைச்சிருக்காங்க. ஸோ இது எங்கே இருக்குன்னு கேட்பாங்க, முதல் தளத்தில் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் சைடில் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பார்த்துட்டே வாங்க. அதுக்கப்புறம் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பல்லூட குறுந்தகடுகள் வந்து குழந்தைகளுக்காக சேகரித்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பிற நாடுகள்லேருந்து ஐம்பதாயிரக்கும் மேற்பட்ட நூல்கள் வந்து இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏழாம் தளம் பாருங்க, இங்கே என்ன இருக்குது அப்படின்னா கீழ்த்துசை சுவடிகள் நூலகம் இங்கே இருக்குது. ஓலைச்சுவடிகள், பழமையான ஓலைச்சுவடிகள்லாம் இங்கெல்லாம் சேகரித்து பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்க, தெரிந்து கொள்வோம் இதில் கொடுத்துருக்காங்க பாருங்க, எட்டு மாடி இருக்குது பார்த்தியா, அந்த எட்டு மாடியில் ஒவ்வொன்றுத்துலையும் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸை நல்லா படிச்சுக்கோங்க. தரைத்தளத்தில் சொந்த நூல் படிப்பகம், பிரைலி நூல்கள் இருக்குது. முதல் தளத்தில் குழந்தைகள் பிரிவு, பருவ இதழ்கள் இருக்குது. இரண்டாம் தளத்தில் தமிழ் நூல்கள் இருக்குது. மூன்றாம் தளத்தில் கணினி அறிவியல், தத்துவம், அரசியல் நூல்கள்லாம் இருக்குது. நான்காம் தளத்தில் பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி இருக்குது. ஐந்தாம் தளத்தில் கணிதம், அறிவியல், மருத்துவம் இருக்குது. ஆறாம் தளத்தில் பொறியியல், வேளாண்மை, திரைப்படக்கலை இருக்குது. ஏழாம் தளத்தில் வரலாறு, சுற்றுலா, அரசு கீழ் திசைச்சுவடிகள் நூலகம் இருக்குது. எட்டாம் தளத்தில் கல்வி, தொலைக்காட்சி, நூலகத்தின் அலுவலக பிரிவு, இது எல்லாமே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதனால் இந்த தெரிந்து கொள்ளும் குட்டி பாக்ஸ் வந்து இதெல்லாம் கண்டிப்பாக கேட்பாங்க. ஒவ்வொரு தளத்துலையும் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கொஸ்டினில் வருங்க. இதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். நூலகத்தில் படித்து சிறப்பாக உயர்ந்தவங்க யாருன்னு சொல்லி கேட்பாங்க. அறிஞர் அண்ணா, ஜவஹர்லால் நேரு, அண்ணல் அம்பேத்கர், காரல் மார்க்ஸ் இவங்கெல்லாம் வந்து நூலகத்தில் படித்து பெரிய ஆளாக ஆனவங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தமிழக அரசு நடமாடும் நூலகம் அப்படின்ற திட்டத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. ஸோ நடமாடும் நூலகம்ன்ற திட்டத்தை தொடங்கினது யாருன்னு சொல்லி கேட்பாங்க, தமிழக அரசு. இது ஒரு கொஸ்டின். அதுக்கப்புறம் தெரிந்து கொள்ளும்னு சொல்லிட்டு ஒரு குட்டி பாக்ஸ் இருக்குது பாருங்க. சிறந்த நூலகர்களுக்கு ஒரு டாக்டர் அரங்கநாதன் விருது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து கொடுத்துட்டு வராங்க வருஷம் வருஷம். சிறந்த நூலகர்களுக்கு டாக்டர் அரங்கநாதன் அப்படின்ற விருது வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது நல்லா பார்க்க. அப்போ சிறந்த நூலகர் நூலகர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய விருதோட பேர் என்னன்னு சொல்லி கேட்டாங்கன்னா ச ரா அரங்கநாதன் விருது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரிங்களா? ஸோ இதோட இந்த சாப்டர் வந்து க்ளோஸ்டு. ஸோ ஓகே சரி ஓகே இந்த சாப்டர் இதோட முடிஞ்சிருச்சு. அடுத்த டாபிக் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அதனால் டெய்லி படிச்சுட்டே வாங்க, புக்கு வச்சு பார்த்துட்டே வாங்க. Okay, thank you thank you for வாட்சிங்.